இன்றைய பஞ்சாங்கம் நவம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினொன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை. ஹஸ்தம் நட்சத்திரம், தேய்பிறை ஏகாதசி திதி, சித்த யோகம், கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று சர்வ ஏகாதசி. இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் மாலை நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை நேரம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது சந்திரன், விருச்சிகத்தில் சூரியன் புதன், தனுசில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. குரு பார்வையில் சந்திரன் இருக்கிறது, அதுவும் தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்தில் சந்திரன் இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டு உங்களுடைய வயிறு உபாதைகள், நெஞ்செரிச்சல் போன்ற சங்கடங்கள் விலகும். நிலம் சார்ந்த முதலீடுகளுக்கான நல்ல யோசனைகள் தோன்றக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு ஸ்திர சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக உங்களுடைய எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். குறிப்பாக உங்களுடைய அஃபீஷியல் என்விரான்மெண்ட்ல நீங்க செய்யக்கூடிய காரியங்களை எதிரியாக செயல்பட்டு விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறவங்க உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த தொல்லைகள் விலகும், நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவலைகள் விலகி சந்தோஷம் அதிகரித்து நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். வியாபாரத்தினுடைய எதிரிகளால் ஏற்பட்ட சுணக்கங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க கஸ்டமர்ஸ் கிட்ட உங்களை பற்றி தப்பா புரளி பேசின நபர்களை நீங்கள் அடையாளம் கண்டு அவர்களின் தவறுகளை சுட்டிக்காட்டி பேசுவீர்கள். அதனால உங்கள் எதிரிகளே மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வாக்கு சாதுரியத்தின் மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களில் இருந்த தடைகளை விலக்குவீர்கள். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வியாபாரத்தில் இருந்த தடைகளை விலக்குவீர்கள். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு எதிரிகளை வெல்லும் ஆற்றல் ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய பணம் சார்ந்த முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகளும் வெற்றியை தரக்கூடிய யோகமான நாள்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட வியாபார சுணக்கத்தில் இருந்த தடைகள் விலகும். உங்களை பற்றி தப்பாக பேசினவங்க, உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க, உங்களுடைய ப்ரொஃபஷனல் எனிமீஸ், இவங்க கிட்டே இருந்தெல்லாம் விலக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்களை அடையாளம் கண்டு அவர்களை விலக்கி வைத்து உங்களுடைய வியாபாரத்திலேயோ தொழிலிலோ முன்னேற்றமான பாதையில் பயணிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். ரிஷப ராசி. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். உடன்பிறப்புகளின் விரக்தி மனப்பான்மை உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தினாலும் அதனால பாதிப்புகள் இல்லை. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். ஆனால் திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை வாழ்க்கை துணை சார்ந்த ஆரோக்கிய சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்பட்டு அவருடைய சாதகமான பலன்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கும். அவர்களால், அதாவது தந்தையால் உங்களுக்கு வழக்குகளில் வெற்றி கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். உடன்பிறப்புகள், குறிப்பா தம்பி தங்கைகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சாதகமான நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்களுடைய சக பணியாளர்களின் உதவியை கொண்டு உங்கள் வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உடன்பிறப்புகளின் சங்கடங்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய இண இணக்கமான நாள். அதே சமயம் இனிமையான வார்த்தைகளை பேசி எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆனால் அந்த வெற்றி பெரிய லாபத்தை தராது, சிறிய லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வெளிநாட்டு தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வியாபாரத்தின் மூலமாக லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் இருந்தாலும் பெரிய லாபத்தை எதிர்பார்க்க முடியாது. மிதுன ராசி. ராசிக்கு நான்காம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால, அதுவும் குரு பார்வையில் இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு ஆரோக்கியத்தினால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தாயாருடைய ஆரோக்கியத்துக்காக மருத்துவ செலவுகள் இருந்ததுன்னா அதுவும் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதாவது இன்னைக்கு செலவாகும், ஆனால் அந்த செலவினால் லாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கு. அதே சமயம் திருமணமான தம்பதிகளுக்கு தங்கள் வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட கருத்து மோதல்களை களைவதற்குண்டான முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதாவது உங்க வீட்டுக்காரமாவையோ இல்லை உங்க வீட்டுக்காரரையோ அவர் அவர் ஆசைப்பட்ட விஷயத்தை செலவு பண்ணி சந்தோஷப்படுத்துவீங்க. அதனால உங்களுக்குள்ள இணக்கமான சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த வேஷ தேவைக்காக செலவுகள் ஏற்படும். குடும்ப கடனை அடைப்பதற்காகவோ இல்லை குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்களுடைய ஆரோக்கியத்துக்காகவோ செலவுகள் ஏற்படும். குடும்ப எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் இருக்கு ஏற்படும். அதனால அவங்க கிட்ட கொஞ்சம் ஹார்ஷா பேசுவீங்க. நிதானத்துடன் பேசுவது நல்லது. உடன்பிறப்புகள் அல்லது உங்களுடைய வியாபார கஸ்டமர்ஸ் கிட்ட தேவையற்ற பேச்சுக்கள் உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி இருக்கு. நிதானத்துடன் செயல்படுவது நல்லது.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டுதலை பெற்று அதன் மூலமாக உங்களுக்கு நன் நற்பெயர் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சுகங்கள் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது ஒரு பொருள் செலவாகும். அதுக்காக நீங்க அந்த பொருளை மாத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகன வகையில பராமரிப்பு செலவுகள் ஏற்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணை சார்ந்த செலவுகள், வாழ்க்கை துணைக்கு அழகு பார்க்கறதுக்காக அவங்களுக்கு ஏதாவது வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பீங்க. அவங்களுக்கு ஏதாவது கோல்டன் ஜுவல்லரி வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்துவீங்க. சுகங்கள் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தாயாருடனான பேச்சுவார்த்தைகளில் இருந்த தடுமாற்றங்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடக ராசி. ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இருக்காரு. அதுவும் தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்துல மனசு சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில இருக்கும். மனசுல இனம் புரியாத சந்தோஷம், குதூகலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த குதூகலத்தினால உங்களுடைய உணர்ச்சி வசமான உணர்ச்சி வசப்பட்டு செய்யக்கூடிய காரியங்களினால் வேண்டாத தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் இன்று உங்களுக்கு பண வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெரிய மனிதர்களின் பாராட்டுதல் காரணமாக உங்களுக்கு புலகாங்கித உணர்ச்சி ஏற்படுறதுனால சந்தோஷமா இருப்பீங்க. என்னை அவரு பாராட்டிட்டாரு, என்னை இவரு பாராட்டிட்டாருன்னு பெருமையா இருப்பீங்க. அந்த பெருமை ரொம்ப நாளைக்கு இருக்கு. அதனால அந்த பெருமையை நீடித்து கொள்வதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இன்று உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு இளைய சகோதர சகோதரிகளுடனான மனஸ்தாபங்கள் விலகும். அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். அதே சமயம் வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு வெற்றி கிடைப்பதன் மூலமாக உங்களை உங்களுடைய கௌரவம் பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. நீங்க அரசியல் துறை சார்ந்தவர் அல்லது பேச்சை தொழிலாக கொண்டவராக இருந்தால் இன்று உங்களுக்கு பதவி உயர்வு, பொறுப்புகள் கூடுகின்ற யோகம் ஏற்பட்டு குடும்பத்தில் அதனால் பாதிப்புகள் இருந்ததுன்னா அந்த பாதிப்புகள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக எதிரிகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை அதிகரிக்கும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை பெறக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். மொத்தத்துல உங்க கௌரவத்தை மீட்டெடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு அதன் மூலமாக மன நிறைவு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். சிம்ம ராசி. இன்று குடும்பம் சார்ந்த முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அதாவது முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுனால இன்னைக்கு வாக்குவாதங்கள் இருக்கு. அது கன்ஸ்ட்ரக்டிவ் வாக்குவாதமா இருக்கும். அதனால உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படாது. குடும்பத்துல உங்களுக்கு உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குலதெய்வ வழிபாடு பற்றிய பேச்சுவார்த்தைகளும் இன்று அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. சுகத்தை தரக்கூடிய நற்செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதாவது வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குவது, தங்க நகைகள், எலக்ட்ரானிக் பொருட்கள் வாங்குறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் நான்காம் வீட்டு அதிபதி விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால இன்னைக்கு உங்களுடைய நிலம் சார்ந்த முதலீடுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நன்மைகள் அதிகரித்தாலும் வார்த்தை விரயங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குலதெய்வ வழிபாட்டுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபட்ட நன்மைகள் ஏற்படும். குடும்பத்தை பற்றின கவலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய விரக்தி மனப்பான்மையை வார்த்தைகளாக வார்த்தைகளாக வெளிப்படுத்துவீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குறிப்பா நீங்க வியாபாரி அல்லது அறிவு சார்ந்த தொழில் செய்கிறவங்களா இருந்தா உங்களுக்கு பெரிய மாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. நீங்க கலைத்துறை நண்பர்கள் அல்லது தங்க நகைகள், வைர வியாபாரிகள், இந்த மாதிரி விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி விற்கிறவராக இருந்தால் அதுலேயும் உங்களுக்கு பெரிய லாபத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்பாலினத்தவர்களால் உங்களுக்கு செல்வாக்கு உயரக்கூடிய யோகமான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க வகையில அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்களுக்கு அரசாங்கத்துக்கிட்ட கிட்ட இருந்து ஏதாவது பலன் வரணும், ஏதாவது சாதகமான பலன் வரணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு அந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும். உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். பதவி சார்ந்த விஷயங்களில், அதாவது உங்களுடைய வேலையில பதவி கிடைக்கணும், வேலையில உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கணும்னா அது உங்களுக்கு இன்று லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். கன்னி ராசி, ராசியில இருக்கக்கூடிய சந்திரன் கேதுவுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது மனசுல இனம் புரியாத விரக்தி மனப்பான்மையின் காரணமாக ஏதாவது ஒரு ஒரு கோல் கிடைக்காதா, ஒரு க கயிறு கிடைக்காதா நம்ம சாஞ்சு நிற்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய மனசு இயங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதற்கு ஈடாக தெய்வத்தின் அருள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணை அல்லது நண்பர்கள், சக பணியாளர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு மனசுல ஒரு விதமான குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அந்த குழப்பத்துக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெற்றிக்காக செலவுகள் ஏற்படும். இளைய சகோதரர்களுக்காக செலவுகள் ஏற்படும். ஆனால் அந்த செலவு உங்க குடும்பத்துல சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய வகையில் இருக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் செழிப்பை சந்தித்தாலும் தேவையற்ற பேச்சுக்கள் உங்களுக்கு வார்த்தை விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன தெளிவு ஏற்பட்டு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். பாக்கியஸ்தானத்திலிருந்து குரு பார்க்கறதுனால உங்களுக்கு இன்று குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கும். அதாவது குழந்தை பாக்கியம், வம்ச விருத்தி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும். ஐந்தாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய பூர்வீக சொத்திலிருந்து வந்த சங்கடங்கள் விலகும். மேல் படிப்புக்கு முயற்சித்துக் கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினருக்கு நற்செய்திகள் வருகின்ற, வெற்றி செய்திகள் வருகின்ற யோகமான நாள்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக வியாபாரத்தில் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். அதில் வெற்றியும் காண்பீர்கள். அதனால உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மனசில் இருந்த கவலைகளை போக்கக்கூடிய வகையில குருவின் பார்வை சாதகமாக இருக்கிறதுனால இன்று குரு வழிபாடு செய்வது அல்லது குலதெய்வ வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். உங்களுடைய மனசில் இருக்கிற கேள்விகளுக்கோ அல்லது குழப்பங்களுக்கோ தீர்வை தரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். துலாம் ராசி. விரயஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு அலுவலக ரீதியாக அலைச்சல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. உடல் சோர்வை தரக்கூடிய வகையில் இருந்தாலும் ஆரோக்கியத்துல பாதிப்பில்லை. உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுனால உடம்பு சுறுசுறுப்பா இருக்கு. அதே சமயம் சற்று பதட்டத்துடன் செயல்படுவீர்கள். காரணம், ராசிக்கு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால பதட்டம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை, புதன் புதனோடு புதன் இருந்து அந்த இடத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு விரயங்களால் லாபத்தை ஏற்படுத்தி வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக அலைச்சல் இருக்கும். உங்களுடைய முன்கோபம் அல்லது பதட்டமான செயல்பாடுகளின் காரணமாக அபிஷியலாக உங்களுக்கு தேவையில்லாத விமர்சனங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி இன்று கெடுபலன்கள் இல்லை. உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். முடிஞ்சதுன்னா இன்னைக்கு நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உழைப்பும் அலைச்சலையும் தரக்கூடிய ஒரு சிறப்பான நாள். உழைப்பை தர்றது என்ன சார் சிறப்புன்னா, நீங்கள் நிறைய வேலை பண்ணுவீங்க. உங்களுடைய எஃபர்ட்ஸை ஃபுல்லாக போட்டு அதுலேருந்து லாபத்தை பெருக்குவதற்கு முயற்சி எடுப்பீங்க. அதன் மூலமாக வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதிரிகள் கூட பாராட்டக்கூடிய தயங்காத சூழ்நிலையை ஏற்படுத்துவீர்கள். அதனால எதிரிகளாலும் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். புதிய தொழில், புதிய வேலை போன்ற விஷயங்களில் புதிய முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். வருமானம் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு அயல்நாட்டு தொடர்புகள் மூலமாக சில நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. லைக் கோயிலுக்கு போகிறது, இது வீண் செலவான்னு கேட்பீங்க. வீண் செலவு கிடையாது தான். ஆனால் இன்னைக்கு போகக்கூடிய செலவா அப்படிங்கிறதா இருக்கு. என்னைக்கு போகணுமோ அன்னைக்கு தான் செலவு பண்ணணுமே தவிர போகாத விஷயத்துக்காக நீங்கள் இன்னைக்கு பிளான் பண்ணினீங்கன்னா இன்னைக்கு விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. கோயிலுக்கு போகணும், குலதெய்வம் கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணி செய்வீங்க. ஆனால் அந்த பிளான் உங்களுக்கு சாதகமாக நடக்காத சூழ்நிலை ஏற்படுத்தும், பண விரயத்தை ஏற்படுத்தும். விருச்சிக ராசி. லாபஸ்தானத்தில் சந்திரனின் நட்சத்திர சாரத்திலே சந்திரன் இருக்கிறது உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. பாக்யாதிபதி நல்ல இடத்துல இருக்காரு குருவின் பார்வையில். அதனால உங்களுக்கு தடைப்பட்ட பாக்கியங்கள் நடந்து உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்தும். குறிப்பாக இன்னைக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமணமாகாதவர்களுக்கு இன்று உங்களுடைய உறவினர் குழந்தைகளால் உங்களுக்கு சந்தோஷ செய்திகள் வரத்துக்கு உண்டான யோகம் ஏற்படும். அதே சமயம் வியாபாரிகளுக்கு இன்று வருமானம் அதிகரித்து செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட கருத்து மோதல்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உடன் பணியாற்றுபவர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு வருமானத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்று தனலாபம் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாக்குச்சாதுரியம் ஏற்படுகின்ற நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலைச்சல் ஏற்பட்டாலும் அது வளர்ச்சிக்கான அலைச்சல். உங்களுக்கு மரியாதை உயரக்கூடிய சூழ்நிலை. நீங்க பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒரு உத்தியோகஸ்தராக இருந்தால் இன்னைக்கு நல்ல செய்திகள் வரும். உங்களுடைய அறிவு திறமைக்கு உண்டான அங்கீகாரமும் பாராட்டும் பெறக்கூடிய யோகமான நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இது நாள் வரை எதிர்மறையாக செயல்பட்ட உறவினர்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய வகையில் செயல்படுவார்கள். உங்களுக்கு இது நாள் வரை கிடைக்காத மரியாதை கிடைக்கும். உறவுகள் மத்தியில் மரியாதை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் வியாபாரத்தில் பெருத்த லாபத்தை எதிர்பார்ப்பீங்க. ஆனால் இன்னைக்கு பெருத்த லாபம் வராது. ஒரு மரியாதையான லாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆனால் அந்த மரியாதையான லாபம் உங்களுடைய கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகளில் தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். இருப்பினும் கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அந்த கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரத்துக்கு உண்டான உதவியில உங்களுடைய உறவினர்கள், வாழ்க்கை துணை அல்லது நண்பர்களின் ஒற்றுமை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். தனுசு ராசி. தசமஸ்தானத்துல குரு பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால, தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்திலேயே இருக்கிறதுனால அபிஷியல் எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். அபிஷியலா எதிரி எதிரியாக செயல்பட்டவர்கள்லாம் உங்களுடைய வார்த்தைக்கு பயந்து அவர்கள் மறைந்திருப்பார்கள். அவர்களால் உங்களுக்கு இன்று இன்றைக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். உங்களுடைய வண்டி வாகன வகையில மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. இதனால உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். நீண்ட நாட்களாக சந்திக்காமல் இருந்த தாய் வழி உறவுகளை சந்தித்து மகிழ்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மூலமாகவும் உதவிகள் கிடைக்கும். நண்பர்களை சந்தித்து பேசுவீர்கள். அதனால உங்களுக்கு சில தனிப்பட்ட லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக உங்களுடைய கடந்த கால நண்பர்களை அல்லது நீண்ட நாள் சந்திக்காமல் இருந்த நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். இதனால உங்களுக்கு பெருமிதம் கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்கு. நீங்க யாருக்கிட்ட போய் கடன் கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்ககிட்டயே கேட்குற மாதிரி இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல குரு, எட்டாம் இடத்துல செவ்வாய். இந்த ஆறாம் இடத்த அதிபதியான சுக்கிரன் குருவோட பரிவர்த்தனை பெற்றிருப்பது உங்களுக்கு வேண்டாத நபர்களிடமே உதவி கேட்கக்கூடிய அல்லது கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால கொஞ்சம் நிதானத்தோட செயல்படுங்க. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள், உங்களுக்கு கடன் கொடுத்துட்டு பிரச்சனை பண்றவங்க, உங்களுக்கு எதிரியாக செயல்படுறவங்க, இவர்களெல்லாம் உங்களுக்கு அடங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை மட்டுமல்லாமல் நட்பு பாராட்டுவார்கள். அவர்களால் உங்களுக்கு மன நிறைவும் சுகமும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். சந்தோஷமான செய்திகள் வருகின்ற சுக அதிகரிப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய தந்தை வழியில செலவுகள் ஏற்படும். தந்தை வழி உறவினர்களால் செலவுகள் ஏற்படும். படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல மேல் படிப்புக்கு முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கடல் கடந்து பயணிக்கும் வாய்ப்பு ஏற்பட்டு உங்களுடைய ஸ்திரத்தன்மையை அதிகப்படுத்திக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக உங்கள் குடும்ப கௌரவமும் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மகர ராசி. பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல சந்திரன் இருக்காரு குருவின் பார்வையில. அந்த பாக்கியஸ்தானாதிபதியான புதனுக்கும் குரு பார்வை இருக்கிறதுனால இன்று தன்னம்பிக்கை ஏற்பட்டு முன்னோர்களின் ஆசீர்வாதத்தின் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். குறிப்பா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள், நல்ல விஷயங்கள், வீடு வாங்குறது, சொத்து சேர்க்கை, வேலையில இருக்க இருந்த தடைகள் விலகுதல், வேலை கிடைக்காம இருக்கிற இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான முயற்சியில ஈடுபடுதல் போன்ற விஷயங்கள் ஏற்படும். சுய தொழில் செய்பவர்களுக்கு முதலீடுகள் செய்வதற்குண்டான பண உதவிகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கும் இன்று செலவுகள் ஏற்பட்டாலும் அது ஆதாயத்தை தரக்கூடிய செலவுகளாக இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். குறிப்பாக உங்களுடைய உடன்பிறப்புகள் அல்லது குழந்தைகள் சார்ந்த எதிர்மறை பேச்சுக்களினால் ஏற்பட்ட மன உளைச்சல்களுக்கு நல்ல தீர்வுகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் சொல் பேச்சு உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. அதாவது உங்களுக்கு தேவையில்லாத விஷயத்தை குறிப்பாக உடன்பிறப்புகள் பேசி உங்களுக்கு மன சஞ்சலத்தை ஏற்படுத்துவார்கள். நீங்க உங்க உடன்பிறப்புகளை போய் சந்திக்கணும் அப்படின்னா இன்னைக்கு வேண்டாத பேச்சுக்களின் மூலமாக மன உளைச்சல் ஏற்படும், மன வருத்தம் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக ஒரு நல்ல செய்தி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் அது உங்களுக்கு பெருசு பெரிய சந்தோஷத்தை கொடுக்காது. சின்னதாக ஒரு சந்தோஷம் இருக்கும், ஓ அப்படியா அப்படின்ட்டு இருப்பீங்க. ஆனால் அது ஒரு பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில ஒரு தொழில் ரீதியான முயற்சிகளில் வெற்றியை தரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். இது வந்து ஒரு புதிய அவென்யூவை உங்களுக்கு திறந்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலை அமைச்சு கொடுக்கக்கூடிய சிறப்பான நாள். கும்ப ராசி. ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்காருங்க. அதுவும் தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்துல. மனசு அலபாய வைக்கும். இன்னைக்கு எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் தள்ளி போடுறது புத்திசாலித்தனம். புத்திசாலிங்க மனசு சஞ்சலமா இருக்கும்போது முடிவெடுக்க மாட்டாங்க. நீங்களும் அப்படிதான் நினைக்கிறேன். அதனால நீங்க எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு தள்ளி போடுறது நல்லது. இன்று அலுவல் ரீதியாகவோ அல்லது உங்களுடைய பர்சனல் விஷயமோ இல்லை உங்கள் குடும்ப விஷயத்தையோ வெளியாரிடம் பேசாமல் இருப்பது நல்லது. நீங்கள் யார்கிட்டையாவது மனசுக்கு பொறுக்காமல் யார்கிட்டையாவது புலம்பினீங்கன்னா that creates unwanted issues and உங்களுக்கு தேவையில்லாத பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. தந்தை வழியில் உங்களுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதே சமயம் உங்களுடைய உத்தியோக ரீதியாக சில நல்ல மாற்றங்களுக்கு உண்டான நேரம் வந்து கொண்டிருக்கின்றது. அதுவரை பொறுமை காப்பது அவசியம்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல் அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். ஆறாம் இடத்துல செவ்வாய், எட்டாம் இடத்துல சந்திரன். மனசு சஞ்சலமா இருக்கும், மனசு குழப்பத்தை சந்திக்கும். உங்களுக்கு அலுவல் ரீதியாக தேவையில்லாத மனக்குழப்பம் ஏற்படும். அதாவது இந்த மாதிரி இப்படி பண்ணியிருப்பாங்களோ, அந்த மாதிரி அப்படி பண்ணியிருப்பாங்களோ, இவங்களால தான் எனக்கு பதவி போச்சு, இவங்களால தான் எனக்கு பதவி உயர்வு கிடைக்கலன்ட்டு கற்பனைக்கு உண்டான விஷயத்தை நீங்க பேசுறது பிரயோஜனம் இல்லை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீண் பேச்சுக்கள் வம்ப வம்பை இழு விலைக்கு விலை கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கு. வீ வீணா பேசி பிரயோஜனம் இல்லை. அதனால பேசுறதை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் இன்று வேலை விஷயமாகவோ அல்லது குடும்ப விஷயமாகவோ யாரிடமும் டிஸ்கஸ் பண்ணாமல் இருப்பது நல்லது. பண விவகாரங்களில் சொன்ன சொல் காப்பாற்ற முடியாத ஒரு தடுமாற்றமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தாயாரின் தேவைக்காகவோ அல்லது குடும்பத்தாரின் தேவைக்காகவோ அலைச்சலை சந்திப்பீங்க. நீங்கள் ஏதாவது ஹவுஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லை பூமி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அரசாங்க அதிகாரிகள் மூலமாகவும் உங்களுக்கு தடைகள் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். மீன ராசி நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டு மன நிறைவை தரக்கூடிய செய்திகளாக வரக்கூடிய யோகமான நாள். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நேரமாக இருக்கு. ஏன்னா லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கு. எதிரிகள் உங்களுக்கு மரியாதை செலுத்துவார்கள். உங்களுடைய வழக்குகளில் வெற்றி அடைவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். தொழில் ரீதியான முயற்சிகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உடன்பிறப்புகள் மற்றும் சகோதர சகோதரிகள் மூலமாகவோ அல்லது உங்களுடைய வியாபாரத்தின் மூலமாகவோ ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு உங்களுடைய நண்பர்கள் மூலமாக தீர்வை காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்தில் இருந்த லாபங்கள் குறைவதன் மூலமாக வருமான குறைவு ஏற்படும். ஆனால் அதுக்கும் உங்கள் சந்தோஷத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. நண்பர்கள் மத்தியில் உங்களுடைய விரக்தி மனப்பான்மையை பேசினாலும் அதுவும் சிரிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் உங்களுக்கு மன நிறைவு, ஒரு மனசு லேசாகிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வாழ்க்கை துணை அல்லது நண்பர்களால் ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மனசு விட்டு பேசுவீங்க. மனசில் இருக்கிற தவறுகளை வெளியில் சொல்லி உங்களுடைய கடந்த கால தவறுகளை சிரித்து பேசி மகிழக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடந்த காலத்தில் இருந்த நல்ல நிகழ்வுகளை மீண்டும் ஒரு முறை ரிவைண்ட் பண்ணி பேசுறதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகமான நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழி உறவினர்கள் அல்லது சகோதர சகோதரிகளால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் தேவையில்லாத வாக்குவாதங்கள் உடன்பிறப்புகளுடன் ஏற்படும். அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு மனசுல ஒரு விதமான தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறதே உங்களுடைய கலீக்ஸ் அண்டு உங்களுடைய வாழ்க்கை துணை தான். ஆனால் அதே சமயம் உங்களுடைய நீண்ட நாள் நண்பர்களை சந்தித்து மகிழ்வதன் மூலமாக அவர்களிடம் உதவி கேட்டு சந்தோஷமாக அடைவீர்கள். அந்த சந்தோஷத்தின் காரணமாக இன்று மனம் பூரிப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.
ஓ.